Hey guys, welcome back to channel. Hope you all doing good guys. இன்றைக்கி இந்த வீடியோவில் அயில மீனை வச்சு ஒரு சூப்பரான meen thokku தாங்க பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த meen thokku பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ அளவு அயில மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பிறகு உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு பிறகு மீனோட சென்டரில் இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி விட்டுருக்கேன். அப்போ தான் நல்லா மசாலா இறங்கும். இந்த meen thokku செய்கிறதுக்கு எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவு முள் கம்மியாக இருக்கிற மீனாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம குழந்தைங்களுக்கும் ஈஸியாக கொடுக்க முடியும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் நல்லா சூடானதும் கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய் எண்ணெயோ அல்லது கடலை எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இன்கேஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 30 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை கூடவே ஒரு 2 பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைங்க. அப்போ தான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி அதோட பச்சை மணம் மாறி வந்திருக்கும். இப்போது நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கி அதோட பச்சை மணம் மாறி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இந்த meen thokkuல நம்ம ரொம்ப சிம்பிளான மசாலா தாங்க சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் இல்லாதவங்க குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்த மஞ்சள் தூள் மிளகாய்த்தூளோட பச்சை மணம் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த meen thokkuக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் இது தொக்கு மாதிரி இல்லாமல் குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மீன் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போதே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கோங்க.
ஏன்னா மீன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தேவைப்படும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா மீன் சரியாக வேகாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போதே மீனை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலாவை எல்லா மீனுக்கு மேலேயும் கொஞ்சமாக எடுத்து போட்டு விடுங்க. அப்போ தான் மீனோட ரெண்டு பக்கமும் மசாலா நல்லா இறங்கியிருக்கும். அடுத்ததாக ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி எல்லா மீனையும் திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் மீனோட ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் மீன் வெந்திருக்குங்க. இப்போது மீனை திருப்பி விட்டதுக்கு அப்புறமா திரும்பவும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரத்துக்கு வேக வச்சுக்கோங்க. மீன் வெந்துட்டு இருக்கும்போதே இடையில இடையில மூடி ஓப்பன் பண்ணி அடி ஏதாச்சும் பிடிச்சிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி நல்லா தொக்கு பதத்தில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி இலைகளை சேர்த்து சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான meen thokku ரெடி ஆயிடுச்சு. இந்த meen thokku கேரளா ஸ்டைல் மீன் பொழிச்சது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. அடுத்த முறை உங்கள் வீட்டில் மீன் எடுத்தால் எப்பவும் போல் மீன் குழம்பு மீன் வறுவல்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக meen thokku செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.